Hi friends, welcome to Money Plant Channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் இன்ஃபினிட்டி அப்படிங்கிற ஒரு ஏர்னிங் ஆப்பை தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த ஆப்போட டீட்டெயில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ உங்களுக்கு ஓகே அப்படின்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிவிட்டு அதில் இருக்க அட்மின்க்கு மெசேஜ் பண்ணி லிங்க் வாங்கிக்கோங்க. பட் கம்பல்சரி இன்வெஸ்ட் பண்ணுவீங்கன்னா மட்டும் லிங்க் வாங்கிக்கோங்க, ஓகேவா? ஸோ இந்த ஆப்போட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க மாட்டேன். இந்த ஆப்போட கான்செப்ட் பார்த்தீங்க அப்படின்னா ரீல்ஸ் பார்த்தா பணம் வருமான்னு கேட்டால் வரும், ஓகேவா? ஸோ இதோட கான்செப்ட் பாருங்க. இதில் ஆக்டிவிட்டி, ஃபண்ட்டு, ப்ராடக்ட் அப்படின்ட்டு மூணு இது மேலே மூணு 3 டைப்பாக கொடுத்துருக்காங்க. 3 டைப்பாக கொடுத்த உடனே இது ஆக்டிவிட்டி பேஸ்டுன்னு நினைக்க வேண்டாம், ஆக்டிவிட்டி பேஸ்ட் கிடையாது, சரியா? ஆக்டிவிட்டியில் ஒரு ப்ராடக்ட் இருக்குது, ஃபண்ட்டில் ப்ராடக்ட் இல்லை, ப்ராடக்ட்ஸ் அப்படின்னு இருக்குது. ஸோ இதில் வந்து ப்ராடக்ட் இருக்குது, ஓகேவா? ஸோ பட் இதில் நம்ம இன்வெஸ்ட் பண்ணுற பேஜ் பார்த்தீங்க அப்படின்னா ப்ராடக்ட், ஆக்டிவிட்டி இந்த ரெண்டில் நீங்கள் எது வேணாலும் பண்ணிக்கலாம். பட் ப்ராடக்ட்டில் பண்ண மோஸ்ட்லி உங்களோட இன்கம் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும், சரியா? அதாவது பாருங்கள், இதில் 600 ரூபா நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னா டெய்லி உங்களுக்கு 18 ரூபா தான் வரும், சரியா? அதாவது 4 லைக் பண்ணுற மாதிரி இருக்கும், 4 வீடியோ 4 ரீல்ஸ் பார்த்து லைக் போடுற மாதிரி இருக்கும், ஓகேவா? இதே இது 1200 ரூபா பண்ணுறீங்க அப்படின்னா டெய்லி 36 ரூபா வரும். 6 ரீல்ஸ் பார்த்து 6 ரீல்ஸுக்கும் லைக் போடணும், ஓகேவா? வேலிடிட்டி டேஸ் பார்த்தீங்கன்னா இந்த 600க்கு 60 டேஸ் கொடுத்துருக்காங்க, 1200 ரூபாய்க்கு 90 டேஸ் கொடுத்துருக்காங்க. இதே இது இந்த ஆக்டிவிட்டி அப்படின்னு இருக்குல்ல, ஸோ இதை கிளிக் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா 90 நாள் கொடுத்துருக்காங்க. 1000 ரூபா பிளானுக்கு 45 ரூபா ஒரு நாளைக்கு. இது எல்லா பிளானுமே டெய்லி இன்கம் டெய்லி விட்ராவல் தான், சரியா? நீங்கள் ரீல்ஸ் பார்த்து லைக் போட்டு அந்த அதுக்குள்ளே இன்கம் வந்து வேலெட்டில் ஆட் ஆகும், விட்ரா போட்டு எடுத்துக்கலாம், சரியா? இப்போ நீங்கள் 1000 ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணுறீங்கன்னா 9 ரீல்ஸ் பார்க்குற மாதிரி இருக்கும், 9 லைக் போடுவீங்களா? ஸோ அப்போது 45 ரூபா, ஒரு ரீல்ஸ்க்கு 5 ரூபா வரும், சரியா? இது எப்படி பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் இந்த ஆப் லிங்க் ரிஜிஸ்டர் பண்ண உடனே உங்களுக்கு வந்துட்டு இந்த பேஜ், அதாவது ப்ராடக்ட் பேஜ் தான் இருக்கும், ஓகேவா? ப்ராடக்ட் பேஜில் நீங்கள் இப்போ 1000 ரூபாய் ரீசார்ஜ் பண்ணுறீங்கன்னா ரீசார்ஜ் எதில் போய் பண்ணணும் பார்த்தீங்கன்னா இல்லை ஹோம் அப்படின்னு இருக்குங்களா? ஸோ மேலே இருக்குது பாருங்கள், ரீசார்ஜ், விட்ரா, இன்வைட், மெசேஜ், ஓகேவா? ஸோ ரீசார்ஜ் பண்ணுறதா ரீசார்ஜ் கிளிக் பண்ணிக்கோங்க. விட்ரா பண்ண மோஸ்ட்டில் விட்ராக்கு, இன்வைட்டுக்கு உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இன்வைட் பண்ணுறீங்க, கண்டிப்பாக இன்வெஸ்ட் பண்ணுவாங்கன்னா லிங்க் கொடுங்க, ஓகேவா? இன்வைட் கிளிக் பண்ணி லிங்க் எடுத்துக்கலாம். இது மெசேஜ், ஓகேவா? ஸோ இப்போ நம்ம ரீசார்ஜ் பண்ண போகிறோம். ரீசார்ஜ் கிளிக் பண்ணி உங்களுக்கு என்ன அமௌண்ட்டு, இப்போ மினிமம் ரீசார்ஜ் வந்து இதில் 300 ரூபா கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம 1000 ரூபா பிளான் போட போகிறோம்னா இதில் 1000 ரூபான்னு டைப் பண்ணி இப்போ ரீசார்ஜ் சேனல் இது கிளிக் பண்ணி நீங்கள் ரீசார்ஜ் பண்ணிக்கலாம், ஓகேவா? ரீசார்ஜ் பண்ணி முடிச்சதும் நெக்ஸ்ட்டு வேலெட்டில் ப்ராடக்ட் வந்து ஆட் ஆயிரும், வேலெட்டில் ஆட் ஆயிரும் அமௌண்ட்டு, ஓகேவா? ஸோ இப்போ வந்து ப்ராடக்ட்டை பை now அப்படிங்கிறத கொடுத்தீங்க அப்படின்னா இதில் கீழே பை now கொடுத்து பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த பிளானை, இந்த 1000 ரூபாய் பிளானே நீங்கள் 3 டைம் பர்ச்சேஸ் பண்ணுறதா இருந்தாலும் பண்ணிக்கலாம், ஓகேவா? பட் ஒன் டைம் வந்து நம்ம பண்ணிக்கலாம், ஓகேவா? ஒன் டைம் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஸோ இப்போ வந்து எப்படி ஆட் பார்க்கணும் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இதில் ஹோம் அப்படின்னு இருக்குல்ல, ஸோ இது கிளிக் பண்ணிங்கன்னா இதில் ரீல்ஸ் வரும், ஓகேவா? ஸோ இந்த ரீல்ஸை பார்க்கும், இதில் லைக் கொடுத்தாச்சா, கொடுத்த உடனே இதில் நம்மளுக்கு 5 ரூபான்னு இருக்கும். ரிமைனிங் ரிவார்டு வந்து 8 டைம், அதாவது இன்னும் நம்ம 8 ரீல்ஸ் பார்க்கணும். அப்போ என்ன பண்ணணும், ரிட்டன் ப்ராடக்ட்டுக்குள்ளே போகணும். ப்ராடக்ட்டில் போயிட்டு ஹோம் திருப்பி கிளிக் பண்ணிங்கன்னா இதில் லைக் ஆப்ஷன் கிளிக் பண்ணிங்கன்னா திருப்பி 5 ருபீஸ் க்ளைம் பண்ணிக்கலாம், ஓகேவா? ஸோ இதே மாதிரி தான் நம்ம வந்து இதில் வந்து ரீல்ஸ் பார்த்து ஏர்ன் பண்ண போகிறோம், ஓகேங்களா?
ரீல்ஸுக்கு லைக் பண்ணோன்னா உங்களுக்கு ஒவ்வொரு ரீல்ஸுக்கும் எவ்வளவோ 5 ரூபா அப்படிங்கிறது அமௌண்ட் வந்து உங்களுக்கு வந்துடும். ஜஸ்ட் ப்ராடக்ட்டில் போயிட்டு ரிட்டன் ஹோம்க்கு வரணும். ஸோ வந்து நீங்கள் லைக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அமௌண்ட் வந்து ஆட் ஆயிரும். சரியா? நீங்கள் அந்த மாதிரி கூட பண்ணலாம். அப்படி இல்லைனா ரீல்ஸ் நம்ம ஸ்க்ரோல் பண்ணுவோம்ல, அந்த மாதிரி பண்ணி கூட லைக் கொடுத்துக்கலாம். ஓகேவா? ஸோ அதுக்கு மேலே நீங்கள் பண்ணிங்கன்னா உங்களுக்கு காயின்ஸ் தான் ஆட் ஆகும். ஸோ கரெக்டாக இப்போது இதுக்கு வந்து 9 லைக் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்போ 9 டைம் மட்டும் தான் நீங்கள் லைக் கொடுத்தீங்கன்னா 45 ரூபா வரைக்கும் வரும். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஆப் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒர்க்குங்கிறது இதுதான். ஓகேவா? ஸோ இதில் சைன்இன் கொடுத்துருக்காங்க. பட் சைன்இன்க்கு காயின் தான் ஆட் ஆகும். அந்த காயினை வச்சு நீங்கள் வேறு ப்ராடக்ட் தான் பை பண்ணுற மாதிரி இருக்கும். பட் அந்த ப்ராடக்ட் நீங்கள் அந்த அமௌண்ட்டு காயினை வச்சு ப்ராடக்ட் பை பண்ணும் போதுல கொஞ்சம் டேஸ் வந்து அதிகமாயிரும். ஓகேவா? ஸோ மோஸ்ட்லி ரீசார்ஜ் பண்ணி ஆட்ஸ் ரீல்ஸ் வந்து பார்த்து அமௌண்ட் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இந்த ஆப்பில் மினிமம் விட்ரா பார்த்தீங்கன்னா 200 ரூபா இருந்துச்சுன்னா விட்ரா போட்டுக்கலாம். விட்ராவல் டைம் பார்த்தீங்கன்னா காலையில் 10 மணிலேருந்து ஈவினிங் 5 மணி வரைக்கும் உண்டு. மண்டே டு ஃப்ரைடே தான். டேக்ஸ் பார்த்தீங்கன்னா 10% பிடிப்பாங்க. விட்ராவல் உங்களுக்கு வந்து கரெக்டாக 2 மணி நேரத்துலேருந்து 72 மணி நேரத்துக்கு உங்களுக்கு விட்ரா ரிசீவ் ஆயிரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஆப் பற்றின டீட்டெயில்ஸ் வந்து தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஜஸ்ட்டு நம்ம ரீல்ஸ் பார்த்து ஏர்ன் பண்ண போகிறோம், அவ்வளோதான் இதில் நம்மளுக்கு ஒர்க்கு. ஓகேவா? ஸோ இன்வெஸ்ட் பண்ண விருப்பம் இருக்கிறவங்க கீழே இருக்க வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணி அதுக்கு அட்மின் மெசேஜ் பண்ணி லிங்க் வந்து வாங்கிக்கோங்க. இந்த மாதிரி மோர் ஆப்ஸ் பற்றின அப்டேட் தெரிஞ்சுக்க நம்ம சேனல் வந்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் ஆன் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுத்துருக்கேன். அதில் ஜாயின் பண்ண இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் நிறைய ஆப்ஸ் பற்றின அப்டேட் எல்லாமே அதுலேயும் கொடுப்பேன். ஓகேங்களா? Okay friends, thank you.